வாலாஜாபாத்தில் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கிறிஸ்தவ ஆலயம் சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கியும் விருந்து அளித்தும் கௌரவிக்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சியில் எழுபதற்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். மே தினத்தை முன்னிட்டு வாலாஜாபாத் புனித அசிசி பிரான்ஸ் ஆலய வளாகத்தில் கிறிஸ்தவ ஆலயம் சார்பில் அவர்களை கௌரவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. பின்னர் அவர்களுக்கு அரு அறுசுவை விருந்து பரிமாறப்பட்டது. முன்னதாக சிறுவர்கள் தூய்மை பணியாளர்களை போற்றும் வகையில் கையில் பதாகைகளை ஏந்தியும் அவர்களுக்கு பன்னீர் தெளித்தும் வரவேற்றனர்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.